sengottaiyan வந்து அவரோட பிளானிங் வந்து ரொம்ப நாளாக இருந்திருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு சாதாரணப்பட்ட ஒரு தலைவர் கிடையாது. இவ்வளோ வருஷமா மோர் தென் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து அரசியல் கட்சியில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் அவர். இது வரைக்கும் எந்த கரப்ஷனோ இல்லை எந்த ஒரு கேஸோ இல்லை எந்த ஒரு பிளாக் மார்க்ஸுமே இல்லாத ஒரு சிறப்பான ஒரு தலைவர்னு சொன்னால் sengottaiyan ஐயாவை சொல்லலாம்.
அதிமுகவில் ஒரு முக்கிய தலைவர்கள் இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்கிறாருங்கும் போது அது வந்து எடப்பாடி அவர்களுக்கும் சரி அதிமுகவுக்கும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்த தானே செய்யும்.
அதிமுகவுக்கு பின்னடைவு வருமான்றது தெரியல. ஏன்னா வந்து
இப்போ எடப்பாடி என்னதான் சொல்லுவார்? அவர் அவருடைய அறிவிப்பு ரொம்ப முக்கியமான அறிவிப்பாக இருக்குல்ல.
ஸோ அரசியல் வியூகம்னா என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். அந்த அரசியல் வியூகத்துல இப்படி ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது இந்த மாற்றங்கள் எதனால ஏற்படுதுன்றதை அவர் கண்டிப்பா யூகிச்சிருப்பாரு. எலெக்ஷனை நெருக்கி வரக்கூடிய சூழ்நிலையில மாத்திரம்தான் எந்தெந்த கூட்டணி கட்சிகள் ஒன்றாக சேரப்போகிறது, யார் யார் தலைவர்கள் ஒன்றா சேர போறாங்க, எப்படி எப்படி அமையப்போகுது அரசியல் வியூகம்ன்றதை அப்பதான் முடிவு செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி எந்த முடிவும் எடுக்க முடியாது.
இப்போ டிவிகே கூட போய் சேர போறாரோ?
தெரியல அவர் எதை வேணா செய்வார்ன்றது. நான்
ரொம்ப நாளாக டிடிவி தினகரன் நாங்களும் அதிமுகவோட சேர்ந்து செயல்படுறதுக்கு தான் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நாங்களும் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு நேற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகுறோம்.
டிடிவி தினகரன் ஐயா அவர் பேசுறதுன்றது வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து செயல்படுற அப்படின்னு சொல்லும்போது அது எந்த விதமான அமைப்பா அவர் வந்து சேர போறாரு? மொத்தமா அவர் கட்சியை கலைச்சிட்டு ஏடிஎம்கேயோட வந்து சேர போறாரா, இல்ல அவருடைய அந்த கட்சியை கொண்டு வந்து ஏடிஎம்கேல இணைக்க போறாரா? டிடிவி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அந்தந்த நிமிஷத்துல எடுக்கக்கூடிய முடிவுகளா இருக்கே தவிர நிரந்தரமான முடிவா இல்லை எதுவுமே.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
அதிமுகவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? sengottaiyan திடீர் குண்டை தூக்கி போட்டிருக்காரு.
அதாவது அரசியல் சதுரங்கத்துல எப்பவுமே வந்துட்டு ஒரு புதுவிதமான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதுவும் இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ சில விஷயங்கள் வந்து அபரிமிதமாக எதிர்பாராத விஷயங்கள் கூட நடக்கும். sengottaiyan வந்து அவரோட பிளானிங் வந்து ரொம்ப நாளாக இருந்திருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு சாதாரணப்பட்ட ஒரு தலைவர் கிடையாது, பாரம்பரியமாக இருக்கக்கூடியவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த காலத்துலேருந்து தலைவரோடவே இருந்து வந்தவர் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வராருன்னா அது ஒரு அரசியல் வியூகத்துக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சு, எது கேட்டாலும் செப்டம்பர் அஞ்சுன்னு சொல்றாரு. ஸோ இதை எப்போவே சொல்லியிருக்கலாமே, அவர் மனசுக்குள்ள இருக்கிறது எப்போ வேணாலும் சொல்லலாம். ஏன் அந்த அஞ்சாம் தேதிங்கிறத அவர் சூஸ் பண்றாரு?
இல்லை, அதாவது செப்டம்பர் அஞ்சுன்றது வந்துட்டு ஆசிரியர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம் கண்டிப்பாக, கரெக்டாக. ஸோ ஒருவேளை அவர் ஆசானாக நினைக்கக்கூடிய எம்ஜிஆரை வழிபட்டு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வழிபட்டு அவர் ஏதோ ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடியதை அன்றைக்கி தெரியப்படுத்தலான்ற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம் இல்லையா?
அதனால செப்டம்பர் அஞ்சுன்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் இல்லாமல் இவ்வளோ வருஷமாக மோர் தென் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து அரசியல் கட்சியில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் அவர். இது வரைக்கும் எந்த கரப்ஷனோ இல்லை எந்த ஒரு கேஸோ இல்லை எந்த ஒரு என்ன சொல்கிறது எந்த விதமான ஒரு பிளாக் பாக்ஸுமே இல்லாத ஒரு சிறப்பான ஒரு தலைவர்னு சொன்னால் sengottaiyan ஐயாவை சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்துட்டு ஒரு முடிவெடுக்கிறாரு அப்படின்னாக்க அவருக்கு அதை தீர்மானம் பண்ண கொஞ்சம் டைம் தேவைப்படலாம். ஸோ அந்த டைம் அவர் எடுத்துட்டு அதற்கான வியூகங்களை அவர் கரெக்டாக சரி பண்ணிட்டு கூட அதற்கான அறிவிப்பை அவர் வெளியிடுறதா இருக்கலாம். அதனால தான் அந்த செப்டம்பர் அஞ்சுன்னு சொல்லியிருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, sengottaiyan மாதிரியான ஒரு முன்னணி முக்கிய தலைவர்கள், அதிமுகவில் ஒரு முக்கிய தலைவர்கள் இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்கிறாருங்கும் போது அது வந்து எடப்பாடி அவர்களுக்கும் சரி அதிமுகவுக்கும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்த தானே செய்யும்.
அதிமுகவுக்கு பின்னடைவு வருமானது தெரியல. ஏன்னா வந்து நிறைய தலைவர்கள் வந்து ஏடிஎம்கேல இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க வேற வேற கட்சிக்கு போயிருக்காங்க. ஈவன் இப்போ இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கூட ஒரு காலத்தில் வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர் தான். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க போகும்போது அதனால ஒரு கட்சிக்கு பின்னடைவு வருமானது தெரியல எனக்கு. ஆனால் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் போறாங்க அப்படின்ற போது அடுத்து வரக்கூடிய தலைவர்கள் அதற்கு எந்த விதமான ஒரு ரியாக்ஷனை கொடுக்க போறாங்கன்றத எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
இப்போ எடப்பாடி என்னதான் சொல்லுவார்? அவர் அவருடைய அறிவிப்பு ரொம்ப முக்கியமான அறிவிப்பாக இருக்குல்ல.
அவர் வந்து எந்த ஒரு அறிவிப்புமே வந்துட்டு உங்களுக்கு அசாதாரணமாக கொடுத்துட மாட்டார். அவர் வந்து பல அரசியல் வியூகங்களை வந்து கடந்து வந்திருக்காரு. அவரும் அதுவும் அவரும் வந்து புரட்சி தலைவர் காலத்திலேருந்து கூட இருக்கக்கூடியவர், அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர், அதுக்கப்புறம் சின்னம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர். ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான பதவிகள்லையும் இருந்து வந்திருக்காரு. ஸோ அரசியல் வியூகம்னா என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். அந்த அரசியல் வியூகத்துல இப்படி ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது இந்த மாற்றங்கள் எதனால ஏற்படுதுன்றதை அவர் கண்டிப்பாக யூகிச்சிருப்பாரு. அதற்கான என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணுமோ, என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் செய்யணுமோ, இல்லை கட்சியை பலப்படுத்துறதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே அவர் கண்டிப்பாக ஒரு வியூகம் அமைச்சிருப்பார். ஸோ அதை அதை முன்னிட்டு தான் அவர் செய்வாரே தவிர ஒரு கட்சியிலேருந்து வந்து ஒரு தலைவர், மூத்த தலைவர் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா முன்காலத்தில் வந்துட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா வந்துட்டு ஏடிஎம்கேல இருந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தார். அவர் அதுலேருந்து பிரிஞ்சு போனார். ஸோ அவர் போனதுக்கப்புறம் கட்சி எல்லாமே இதுவாயிடும் அப்படின்லாம் நிறைய பேர்லாம் பேசுனாங்க. ஆனால் வந்து கட்சி அப்படியே தான் போயிட்டு இருந்தது, நல்லபடியாலாம் போயிட்டு இருந்தது. அது மாதிரி ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுனால ஒரு கட்சியோட ஸ்திரத்தன்மை மாறும்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இது வந்து ஒரு கட்சியை சம்மந்தப்பட்டது. எதனால் அந்த ஸ்திரத்தன்மை வரும்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அம்மா வந்து எப்பவுமே சொல்ற வார்த்தை தொண்டர்கள் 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 தான். ஸோ தொண்டர்கள் முடிவு பண்றதை வச்சுதான் வந்து ஒரு கட்சியோட பலம் கட்டமைப்பு வந்து சிறப்பாக அமையுது. அந்த வேலையை தான் இன்னைக்கு வந்துட்டு தலைவர் எடப்பாடி ஐயா வந்து கட்சியை பலப்படுத்துறதுக்கும் தொண்டர்களை பலப்படுத்துறதுக்கும் ஏற்ப ஏற்புடையதான செயல்களை தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஃபுல்லாக.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும். அதில் வந்து sengottaiyan அவர்களும் சேர்த்து வந்து எடப்பாடி அவர்களுக்கு வலியுறுத்தினதாகவும் அதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் உடன்படலை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
அதாவது அவர் உடன்பட்டாரா உடன்படலையான்றது இன்னும் வெளியில தெரியல. ஏன்னா அரசியல்ல எந்த சூழ்நிலையிலையும் எப்போ வேணா எது வேணா மாறுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒருங்கிணைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அமைக்கணுன்றது எல்லாருக்கும் ஒரு ஐடியாவாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு கட்சியிலையுமே பிரிஞ்சு வெளியில போயிட்டு அதன் மேலே ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தின பிறகு திருப்பி அந்த கட்சிக்குள்ளே வரும்போது அந்த கட்சியில எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈடுபாடு இருக்குன்றதை பற்றி கண்டிப்பாக தலைவர் ஆலோசிப்பார். அவர் எடுத்தது அப்படி ஒரு முடிவை சொல்ல மாட்டார். ஸோ அவரும் கலந்து ஆலோசனை பண்ணியிருப்பார். இப்போ ரீசெண்டாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட நடந்துச்சு. ஸோ அரசியலுக்கான வியூகத்தை அமைச்சிருப்பார். அதில் எல்லா விதமான கல கலந்துரையாடல்களும் நிகழ்ந்திருக்கும். இதை இப்போ நம்ம யாருமே முடிவு பண்ண முடியாது. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு எலெக்ஷனை நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் மாத்திரம்தான் எந்தெந்த கூட்டணி கட்சிகள் ஒன்றாக சேரப்போகிறது, யார் யார் தலைவர்கள் ஒன்றா சேர போகிறாங்க, எப்படி எப்படி அமையப்போகுது அரசியல் வியூகன்றதை அப்போ தான் முடிவு செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி எந்த முடிவும் எடுக்க முடியாது.
இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக டிடிவி தினகரன் நாங்களும் அதிமுகவோட சேர்ந்து செயல்படுறதுக்கு தான் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நாங்களும் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு நேற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகுறோம், நாங்கள் நினைச்ச விஷயம் நடக்காது போல, இதுக்கு மேலே அங்கே இருக்கிறது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறாரு, ஒரு ப்ரெஸ் மீட்டை விடுறாரு.
டி டிடிவி தினகரன் ஐயா அவர் பேசுறதுன்றது வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. காரணம் என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். இருந்து அம்மா இருக்கும்போது எல்லா பதவிகளையும் எல்லா சலுகைகளையும் அனுபவிச்சு எல்லாம் வந்தப்போ அம்மா வந்து இல்லாமல் போகிறாங்க அப்படின்ற போது அந்த சூழ்நிலையில நான் தனியாக பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லிட்டு போனதும் அவர் தான், கட்சி ஆரம்பிச்சதும் அவர் தான். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் திருப்பி வந்து சேர்ந்துக்கிறோம்னு சொன்னதும் அவர் தான். அதே மாதிரி வந்து என்டிஏ கூட்டணியில இவரே தான் போய் சேர்ந்திருக்காரு. இவராகவே போய் சேர்ந்ததோட நோக்கம் கண்டிப்பாக வந்துட்டு தனக்கு ஒரு தலைமை இடம் வேணுன்றதுக்கோசரம் இவர் போயிருப்பார். அது அங்கே நடக்காத பட்சத்தில் அதுலேருந்து அவர் பிரிஞ்சு வந்திருப்பார். இதுதான் வந்து உண்மையான ஃபேக்டாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு அவர் திருப்பி அப்படியே நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து செயல்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது அது எந்த விதமான அமைப்பாக அவர் வந்து சேர போறாரு? மொத்தமாக அவர் கட்சியை கலைச்சிட்டு ஏடிஎம்கேயோட வந்து சேர போறாரா, இல்லை அவருடைய அந்த கட்சியை கொண்டு வந்து ஏடிஎம்கேல இணைக்க போறாரா? அதை வந்து தலைவர் எந்த அளவுக்கு வந்து பரிசீலனை பண்ணி எடுக்க போறான்றது தான் வந்து இனிமே வர காலகட்டங்களில் தான் அது தெரியும். அதை வந்து அதுக்கு முன்னாடி நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா டிடிவி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அந்தந்த நிமிஷத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கே தவிர நிரந்தரமான முடிவாக இல்லை எதுவுமே. இது வரைக்கும் வந்த ப காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் உள்ளதில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வராரு, ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் இல்லாத இடமாவே போயிடுறாரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி கூட வந்துட்டு டிவிகேவை பற்றி ஒரு சிறப்பாக பேசுகிறாரு, விஜய் வந்து பாராட்டி பேசுகிறாரு.
அப்போ டிவிகே கூட போய் சேர போறாரோ?
தெரியல அவர் எது வேணா செய்வார்ன்றது. நான் அவர் அவருடைய எண்ணங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு இதில் தனக்கு ஒரு தலைமையாக வரணுன்றதுல மாத்திரம்தான் அவரோட உள்நோக்கம் இருக்குன்றது தெரியுதே தவிர அதில் வந்து ஒரு ஃபுல் சர்வீஸ், அதாவது சேவை மனப்பான்மையோ இல்லை கட்சியை வந்து கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கான வழிமுறைகளையோ செய்கிற மாதிரி எதுவும் தெரியல. ஸோ அவர் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து வர்றது என்னவோ, யாரையாவது ஒருத்தரை குற்றம் சொல்கிறார் அப்படின்னா கூட அந்த குற்றம் சொல்லும்போது கூட தன்னை முன்னெடுத்து கொள்வதற்காக ஏற்படக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கே தவிர அவருடைய தன்மை வந்து ஸ்திரத்தன்மையே இன்னும் ஆகலை.
ஏன்னா சின்னம்மா சொல்லி அவர் ஆரம்பிச்சார் அந்த கழகத்தைன்னு சொல்றாங்க. சின்னம்மா சொல்லி ஆரம்பிச்சார் அப்படின்னா சின்னம்மா கிட்டேயே அவர் கண்ட்ரோல் கண்ட்ரோல் இல்லாமல் சில சமயம் போயிருக்காரு. அதனால ஏற்பட்ட சில சச்சரவுகள்லாம் நிறைய ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த தீர்மானமே இன்னும் சரியா வராத போது அவர் வந்து நான் திருப்பி ஏடிஎம்கேல வந்து சேர்ந்துக்கிறேனாக்கா அதை வந்து தலைவர் தான் பரிசீலனை பண்ணணும், என்ன பண்ணணுன்றத.
ஓகே, இப்போ நீங்க ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமா இல்லையா?
ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமா இல்லையான்றதை விட ஒருங்கிணைந்த அதிமுகவில் வரக்கூடிய தலைவர்கள், பிரிந்து சென்ற தலைவர்கள், இப்போ நீங்க டிடிவியை கேட்டீங்க, அதே மாதிரி ஓபிஎஸ் ஐயா அவர் வந்து இத்தனை வருஷமா நான் ஏடிஎம்கேல இருந்தேன், விசுவாசியா இருந்தேன் அப்படின்ற போது பதவியை பெருசா பொருட்படுத்தாம அவருக்குன்னு ஒரு நல்ல பதவி கொடுக்கப்பட்டது.
ஓபிஎஸ் இருக்காரு.
அந்த பதவியில கரெக்டாக செய்யறப்ப செயல்பட்டு எல்லாம் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா ஏடிஎம்கேவை பொறுத்தளவில் யார் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு அடுத்தடுத்த படிகள் போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் நடுவில் எடப்பாடி ஐயாவை வந்து அகைன்ஸ்ட் பண்ணி போறேன்னு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, எல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு நான் பிஜேபி போறேன்னாரு. இப்படியே ஒரு ஒரு இடமா போயிட்டு கடைசியாக இப்போ திருப்பி மறுபடியும் நான் ஏடிஎம்கேல வந்து சேர்றேன்றாரு. அவருக்கும் அதே ஸ்திரத்தன்மை கிடையாது. அரசியல் ஸ்திரத்தன்மைன்றது இல்லாமையே இருக்காங்க. அன்னைக்கு அம்மாவால வந்து கொடுக்கப்பட்ட ஒரு பதவி, அம்மாவால வழி நடத்தப்பட்ட ஒரு தொண்டர்கள் அம்மாவுடைய மரியாதையையும் புரட்சி தலைவரோட மரியாதையையும் கருத்துல கொண்டிருந்தாங்கனாக்க கண்டிப்பா அவங்க இப்படிப்பட்ட செயல்களை செய்ய மாட்டாங்க. அப்ப இது மாதிரியான செயல்களை அவங்க செஞ்சிருக்காங்கனாக்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்காக மாத்திரமே கட்சியில வந்ததா இருக்கே தவிர புரட்சி தலைவரோட கொள்கைகளை கொண்டு வரதுக்கோ இல்லை புரட்சி தலைவி அம்மா பொன்மனச்செம்மல் தங்கத்தாரகை அம்மாவோட கொள்கைகளை கொண்டு வரதுக்கோ இவங்க எதுவும் செயல்பட்ட மாதிரி தெரியல. அது வந்து அவரை ஏத்துக்கிறதா வேண்டாமான்றத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையும் தலைவரும் தான் முடிவு பண்ணுவாங்க. தொண்டர்களோட வச்சுதான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது
இப்போ டிடிவி தினகரன் மாதிரியே sengottaiyan அவர்கள் வந்து திமுகல சேர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் பரவுனுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிகேல சேர போறாருங்கிற ஒரு ரூமர் பரவுனுச்சு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
டிவிகேல சேர்றாருன்றது எப்படின்னா அவர் நினைச்சிட்டு இருக்காரு. முன்னாடி வந்துட்டு இவர் போனார், அவர் பேர் பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஏடிஎம்கேலேருந்து பிரிஞ்சு போய் தேமுதிக ஆரம்பிக்கும் போது விஜயகாந்துக்கு சப்போர்ட்டை போய் அந்த கட்சியை உருவாக்கி அவ்வளோ தூரம் கொண்டு போய் எல்லாம் பண்ணாரு. ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் டம்மியாக தான் இருந்தார். அந்த கட்சியில் எந்த பதவியும் கிடையாது, எதுவும் கிடையாது, ஒரு அட்வைசர் மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தார். இவர் அதே மாதிரி பண்ணணும்னு போனார்னா எல்லா சமயமும் ஒரே மாதிரி வந்துட்டு வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சமயம் தான் ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி விஜயகாந்த் வந்தாருன்றதுக்கு அர்த்தம் வேற. ஏன்னா அவர் நிறைய வந்து சேவைகளை முதல்ல இருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. விஜய் அப்படி கிடையாது. விஜய் வந்து சேவைகள்ன்றதே செய்யல. அவர் ரசிகர் மன்றம் வச்சாரு, அதன் மூலியமா டிக்கெட்டுகளை வித்தாரு, அவருடைய படங்களை நல்லா உருவாக்கி கொண்டு அதுல வந்து கலெக்ஷன்ஸை உருவாக்கினாரு, எல்லாம் பண்ணாரு. தவிர தனிப்பட்ட முறையில சேவைன்றது என்ன செஞ்சாருன்னு தெரியல. இப்போ பாத்தீங்கன்னா தவறா எடுத்துக்கணும், இப்போ பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து அவர் கூட இருக்கக்கூடிய நாலு பேர் தான் இருக்காங்க. அந்த நாலு பேரோட சேர்த்து sengottaiyan போனார்னா அஞ்சாவது ஆளா ஒருத்தர் இருப்பார். அப்ப sengottaiyan ஒரு மூத்த தலைவர், ஒரு வயதிலும் முதிர்ந்தவர், அனுபவத்திலும் முதிர்ந்தவர், ஒரு பாரம்பரிய கட்சியில தலைமையில இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து டிவிகேயோட கட்சியில போறாருனாக்கா அப்ப அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்க இருக்குன்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
இல்ல போறாருங்கிறது நான் சொல்லல, ஒரு தகவல் இருக்கு.
தகவல் இருக்கு, அதுதான் சொல்றேன். அப்படி அவர் போனார்னா அவருடைய மரியாதையோ அவருடைய அரசியல் அனுபவமோ எந்த அளவுக்கு அங்க எடுத்துக்கொள்ளப்படும்ன்றது ஒரு கேள்விக்குறிதான் கண்டிப்பா. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த்ன்றவரே டிவிகேல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காரு. அவர் சொல்றது என்னவோ அதை தான் வந்துட்டு முன்மொழியணும் வழிமொழியணுன்ற லெவல்ல தான் வந்து விஜய் இருக்காரு இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது அவர் அவரை விட அரசியல் அனுபவம் அதிகம் வாய்ந்தவர் sengottaiyan, வயதிலும் மூத்தவர், அனுபவத்திலும் மூத்தவர், சரியா, மூத்த தலைவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த ப்ரையாரிட்டி அங்கே வருமா? அதுதான் அது அது அந்த கேள்விக்குறி அங்கே இருக்கு. அதே மாதிரிதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏற்கனவே பெருந்தலைவர்கள் இருக்காங்க, துரைமுருகன் ஐயாலேருந்து எல்லாருமே இருக்காங்க. அப்ப அத்தனை பேர் இருக்கும்போது வேற்று கட்சியிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரையாரிட்டி முதல்ல கொடுப்பாங்க?
ஏற்கனவே பத்து அமைச்சர்கள் டிஎம்கேல இருக்காங்களே, அவங்க எல்லாருமே ஏடிஎம்கேல இருந்தவங்க தானே.
இருந்தவங்க தாங்க. எத்தனை நாளைக்கு அப்புறம் வந்திருக்காங்க? யாராவது இன்னும் அந்த இடத்துக்கு போக முடிஞ்சுதா சொல்லுங்க? எல்லாருமே வந்து அமைச்சர்களா இருந்து அமைச்சர்களா போய் அவங்க ஓட் பேங்கை வச்சு எம்எல்ஏ வாங்கி மினிஸ்ட்ரி வாங்கி அப்படிதான் வந்திருக்காங்களே தவிர அவங்க யாராவது துணை முதலமைச்சர் இல்லை வேற ஏதாவது ஒரு முதலமைச்சர் அந்த மாதிரி கேண்டிடேட்டா ஏதாவது போயிருக்காங்களா? மேயர் அந்த மாதிரி ஏதாவது போயிருக்காங்களா? கிடையாது. ஸோ ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்களையும் எடுத்துப்பாங்க, கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வேணாம்னு சொல்றது கூப்பிட்டுப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் வேணும்னு எடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ப்ரையாரிட்டி கொடுப்பாங்கன்னு, ஏன்னா வரும் காலங்களில் முதலமைச்சருக்கு காலத்திற்கு பிறகு அடுத்த முதலமைச்சராக வரக்கூடியவர்கள் யாரு என்ற ஒரு போட்டி வரக்கூடிய சூழ்நிலையில யாரை வந்து முன்மொழிவாங்க, யாரை கொண்டு வருவாங்கன்றது யாரும் சொல்லவே வேண்டாம். எல்லாருக்குமே ஓப்பனாக தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் குடும்ப ஆட்சி தான், அந்த குடும்ப ஆட்சியில தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் ஏடிஎம்கேலேருந்து பெரிய இதுலேருந்து வந்தீங்க, போர்ட்ஃபோலியோலேருந்து வந்தீங்க, அதனால உங்களுக்கு நான் துணை முதலமைச்சர் தரேன் அப்படின்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு இவங்களுக்கு அங்கே மரியாதை இருக்குன்றதை பாருங்க.
மூத்த தலைவர்கள் இந்த மாதிரி ஏடிஎம்கேல உள்ள மூத்த தலைவர்கள்லாம் திடீர் திடீர்னு இந்த மாதிரியான முடிவு எடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதாவது ஏடிஎம்கேல வந்து மூத்த தலைவர்கள்லாம் திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறாங்கனாக்க அவங்க வந்து தன்னுடைய சுயநலம் கருதி அப்படி ஒரு முடிவு எடுக்கலான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தலைமையில ஒருங்கிணைந்து இத்தனை வருஷ காலமாக பயணித்த ஒரு தலைவர்கள், அந்த கட்சியை பற்றி நன்றாக அறிந்தவர்கள், யாரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி, யாரால் வழிநடத்தப்பட்ட கட்சி, யாரால் இன்று சென்று கொண்டிருக்கின்ற கட்சி அப்படின்றதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தங்க அதை விட்டுட்டு போக மாட்டாங்க. அப்ப அதை விட்டுட்டு போறாங்க அப்படின்னா அது அதிருப்தின்னு சொல்ல முடியாது, அதற்கு மேற்பட்ட ஏதோ ஒன்றை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்ன்றதுதான் அர்த்தம், வேற எதுவுமே கிடையாது.
இன்னொன்னு, எடப்பாடி கொஞ்சம் பிடிவாதமா இருக்காரா எல்லா விஷயமும்?
பிடிவாதம் கிடையாதுங்க, கொள்கை பிடிப்புங்க.
ஒரு கட்சினாலே அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கும். எதை வேணா வந்து அட்ஜஸ்டபிளாக விட்டு கொடுத்து போறதுன்றது கட்சி கிடையாது. கட்சியோட தலைமைனாக்க இப்போ அம்மா கிட்ட போய் இவங்க இப்படி சொல்ல முடியுமா? அம்மா இன்னைக்கு உயிரோட இருந்துட்டாங்கன்னா புரட்சி தலைவி அம்மா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இவங்க பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதே இதுதான் அந்த வழியில வரவங்க அந்த கொள்கை பிடிப்பை கண்டிப்பா வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு கட்சினா ஒரு கட்டு கோட்பாட்டோட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கட்சின்றதை அன்னிலேருந்தே அவங்க வழி வழிநடத்தி கொண்டு வந்திருக்காங்க. புரட்சி தலைவராகட்டும், புரட்சி தலைவி அம்மாவாகட்டும், எடப்பாடி ஐயாகட்டும், இவங்க எல்லாருமே அப்படிதான் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கட்சினா அந்த கட்சிக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கையிலேருந்து நாங்கள் தளர்ந்து போக மாட்டோம், அந்த கட்டுப்பாடுலேருந்து நாங்கள் இறங்க மாட்டோம்னு இருக்காங்க. அவ்வளோதான். அதுக்கு பேர் பிடிவாதம் கிடையாது. அது ஒரு கட்சியை சரியான முறையில் வழி நடத்துறதுக்கான வழி அது, அவ்வளோதான்.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குனா திரும்ப எடப்பாடி அவர்களால பொதுச் செயலாளராக இருக்க முடியாது, அதனால தான் அவங்க வந்து இவர்களெல்லாம் சேர்க்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
கிடையவே கிடையாதுங்க. ஏற்கனவே எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தாங்க அவரை பொதுச் செயலாளராக ஆக்கியிருக்காங்க. அதனால வந்து அப்படி ஒரு ரூமர் வந்ததுன்னா அது உண்மையே கிடையாது. ஏன்னா ஏ இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைவர் எந்த அளவுக்கு சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு, எந்த அளவுக்கு அதில் செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அதிருப்தி எப்படிங்க வரும்? அதில் பொதுச் செயலாளரை அவராகவே கேட்டு வாங்கல பதவி, அவரை உருவாக்கி கொடுத்தாங்க. நீங்க தான் பொதுச் செயலாளராக இருக்கணும்னு அத்தனை பேரும் ஒருமுகமாக சேர்ந்து கொடுத்தது தான் அவருக்கு அந்த பதவி. கரெக்டா? அப்படி இருக்கும்போது எப்படி அது அந்த மாதிரி வரும் சொல்லுங்க?
அப்போ அதிமுகவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் பயணம் எப்படி இருக்கு?
சிறப்பாக இருக்குங்க, பிரகாசமாக இருக்கு. கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெற்று கண்டிப்பாக ஆட்சி அமைக்குன்ற நம்பிக்கை இருக்குங்க.
ஓகே, கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி.